வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். என் பெயர் பி தி பிரதிபா ஸ்ரீ. நான்காம் வகுப்பு, மங்களாம்பாள் நிதியுதவி நடுநிலைப்பள்ளி, வாலாஜாபேட்டை, இராணி பேட்டை மாவட்டம். நான் இப்பொழுது கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊர்ல ஒரு பணக்காரர் இருந்தாராம். அவருக்கு ரெண்டு பிள்ளைகளாம். அந்த ரெண்டு பிள்ளைகளும் நிறைய படிப்பாங்களாம். அதனால அவங்க ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஒரு வீடு கட்டி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சாராம். அப்புறம் என்னாச்சு, ரெண்டு வீடு கட்டினாராம். அப்புறம் ஒரு அவர் ஒன்று சொன்னாராம், இந்த ரெண்டு வீட்டை யார் சுத்தமா வெளிச்சமா வச்சுக்கிறீங்களோ அவங்களுக்கு நான் சொத்து அதிகமா எழுதி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரர் சொன்னாராம். அதுக்கு ரெண்டு பிள்ளைகளும் கொஞ்ச நேரம் யோசிச்சாங்களாம். பெரிய பிள்ளை கொஞ்ச நேரம் யோசிச்சாங்களாம், சின்ன பிள்ளையும் கொஞ்ச நேரம் யோசிச்சாங்களாம். அப்ப என்ன பண்ணாங்களாம், சின்ன பிள்ளை மாட்டு வளர்க்குறவங்க கிட்ட போயிட்டு வைக்கோல் வாங்கி வந்துட்டாங்களாம். அப்ப பெரிய பிள்ளை என்ன பண்ணாங்களாம், கொஞ்ச நேரம் சிந்திச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சிந்திச்சாங்களா. சிந்திச்சுட்டு ஒரு திரி, ஒரு எண்ணெய், ஒரு அகல் விளக்கு நிறைய வாங்கி வந்து வச்சாங்களாம். வீடு நல்லா சுத்தம் பண்ணிட்டு வச்சாங்களாம். அப்ப என்ன பண்ணாங்களாம், சிறிய பிள்ளை என்ன பண்ணாங்களாம், வைக்கோல் குச்சை நிறைய அடைச்சி வச்சுட்டாங்களாம். வீடு ஃபுல்லா வெளிச்சம் வராம பண்ணிட்டாங்களாம். பொருள்லாம் எதுவுமே தெரியாத மாதிரி பண்ணிட்டாங்களாம். அட பொருள் உள்ள இருக்கிறத பொருள் உள்ள வச்சுட்டு வைக்கோல் குச்சை மேலே வச்சுட்டாங்க. சின்ன பிள்ளை என்ன பண்ணாங்க, பொருளை தொடச்சு சுத்தப்படுத்தி விளக்கு ஏத்தி வச்சாங்களாம். அப்போ ரெண்டு பேரும் சமமா செஞ்சிட்ட பிறகு என்னை வந்து கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பணக்காரர் சொல்லிட்டு போனாராம். அப்ப அவங்க ரெண்டு பேரும் செஞ்சிட்ட பிறகு அவங்க ரெண்டு பேரும் அப்பாவை கூப்பிடறதுக்கு சென் போனாங்களாம். அப்ப என்னாச்சு, அவங்க அப்பாவை கூப்பிட்டாங்களாம். அவங்க அப்பாவும் ஃபர்ஸ்ட் சிறிய பிள்ளை வீட்டுக்கு போனாங்களாம். சிறிய பிள்ளை வீட்டுக்கு எளிதா போயிட்டாங்களாம். வர்றதுக்கு முடியவே இல்லையா, அவரால் முடியவே இல்லையா. அதனால என்ன பண்ணாராம், கஷ்டப்பட்டு வந்தாராம். அவரால இவன் சிந்திச்சு செயல்படலை, இவன் முட்டாள். அது அவர் ஒரு நிமிஷம் யோசிச்சாராம், இவனுக்கு சொத்து நிறைய தரக்கூடாது, சரி பெரிய பிள்ளை வீடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பெரிய பிள்ளை வீட்டுக்கு போனாராம். பெரிய பிள்ளை வீடு சுத்தமா அழகா இருந்ததாம். அதனால அவரு பெரிய பிள்ளைக்கே சொத்து நிறைய எழுதி வைக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எதை செஞ்சாலும் எதை செஞ்சாலும் சிந்திச்சு செயல்படணும். நன்றி, வணக்கம்.